ஓ கொங்கி,
அண்ணா,
எங்க வந்திருக்க நீ?
நானு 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 அண்ணா எங்க நான் இருக்கிறேன்?
ஆ ஆ
டேய், நீ நம்பியூருக்கு வந்துக்கிற.
ம் ம் நானு நங்கையில் இருந்துக்கிறேன்.
ஆ நம்பியூர் வந்திருக்கியா?
ஆ ஆ ஆ
சரி, ஐயா சொன்னாங்கல்ல, இவங்க இவங்க பேர் என்ன? ஒரு த்ரீ டைம்ஸ் சத்தமா கூப்பிட்டுலாமா?
ஓ சூப்பர், இவன் பேர் கொங்கியா?
ஆமா, கொங்கி.
ஆ எங்கே கொங்கிதான்.
டேய் இருடா இருடான்னு சொல்ற.
ஆண்ணே நானு
சரி,
என் பேர் கொங்கி தானே.
ஓ வந்து கொங்கி தானா?
ஆ ஆ
சரி
ஆமா ஆமா,
ஆ நானு ஹைட்ல.
கொங்கி, இங்க எப்படி வந்தீங்க நீங்க? ம், ஃப்ளைட்ல வந்தீங்களா?
ஆ ஆ
அப்புறம் ஃப்ளைட்ல போகும்போது எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ஆங்கண்ணே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ம், ரொம்ப நல்லா இருந்துச்சா?
நானும் தான் போயிருக்கணும் தம்பி, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நீங்களும் போயிருக்கீங்களா?
இருடா நான் சொல்றேன்.
இருறாவா? ஏ இருறா. ஆ சரி சொல்லு.
நானு ஹைட்ல போகாது நல்லா இருந்துச்சுண்ணே.
நல்லா இருந்துச்சா?
ஆ
சரி, இங்க நீங்க எதுக்கு இங்க என்ன செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம் தெரியுமா? நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
ஆ தெரியுண்ணே. சோறு கொடுத்தீங்க.
சோ
டேய் சோறா கொடுத்தாங்க.
ஆ ஆ
டேய் அப்புறம் நீ சோறு சாப்பிட்டியா?
இல்லைண்ணே, நானு ஆளுக்குள்ள சொல்றேன்.
அப்புறம் சரி வாழைப்பழமா?
ஆ ஆ
வாழைப்பழம் சாப்பிட்டோம் நம்ம.
ஆமா, கொங்கிக்கு பனானா தான் ரொம்ப பிடிக்கும். ஏன் கொங்கி?
ஆ ஆங்கண்ணே.
சரி சரி, இங்க நாங்க என்ன செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம் தெரியுமா?
ஆ சரிங்கண்ணே.
என்னது?
டான்ஸ் ஆடுறீங்க.
டான்ஸ் ஆடுறாங்க.
ஆ அப்புறம் அப்புறம் எனக்கு தெரியும், நீ சொல்லு.
அப்புறம் அப்புறம் அப்புறம்
டேய் இருடா, அவன் சொல்லட்டும்.
சரி, நாங்க இங்க இன்ஃபர்மேட்டிவ் மினிஸ்ட்ரிஸோட சிஜிசி நடத்தினோம்ல மே மாசம், அதோட நீ போனியா சிஜிசிக்கு?
ஆ ஆ ஆமா நான் தான் போனேன். ஆ
ஆமா அவனு தான் வந்திருந்தான்.
சரி சரி, அந்த சிஜிசியோட ஃபாலோ அப் கேம்ப் செலிப்ரேஷன் தான் நடந்துட்டு இருக்கோம்.
ஓ சூப்பர் சூப்பர் அண்ணே, நானும் அதுக்கு தான் தானே.
நீ அதுக்கு தான் இருந்தியா?
ஆங்கண்ணே.
கிளாஸ்க்கு போனியா நீ?
ஆ போனேன்
எந்த கிளாஸுக்கு போன? எந்த டீச்சர் கிளாஸுக்கு போன நீ?
நானு சீனியர்.
ஆ,
சீனியரா?
ஆ ஆ
எங்க எந்த சீனியரு?
எந்த கிளாஸுக்கு போன?
நான் அந்த அக்கா பேசுகிறேன்.
எந்த அக்கா கிளாஸுக்கு?
எகி கேக்கா எகி கேக்கா.
என்னது?
எமி மக்காவம்மா.
ஓ, எமி மக்கா கிளாஸுக்கு போனையா?
ஆ ஆ ஆ கேளுங்க கேளுங்க.
ஏய் பொய் சொல்லிடாத.
அங்கண்ணே ஆங்கண்ணே, நான் ஓடண்ணே.
ஏய் நீ பொய் சொல்ற, நீ காருக்குள்ள தான் இருந்த.
இல்லைண்ணே நான் ஓடண்ணே.
நீ கேட்டு கேட்டுரு. ம்
சரி, எமி மக்காட்ட கேட்டுருவேன் நானு.
ஆ சரி கேளுங்க கேளுங்க.
பொய் சொல்லக்கூடாது.
அண்ணே அது
ஏசப்பா பிள்ளைங்க பொய் சொல்ல மாட்டாங்கல்ல.
அது
டேய் பாத்தியா மழுப்புறான், பொய் சொல்ற.
ம்
வாங்கண்ணே போய் சொல்லிட்டேண்ணே.
பொய் பொய் சொல்லக்கூடாது என்ன?
சரிண்ணே.
Okay okay. ம்
சரி, நீ சிஜிசிக்கு போனீங்களா மே மாசம்?
வாங்க.
உனக்கு ஏதாச்சும் மனப்பாட வசனம் ஞாபகம் இருக்கா?
ஆ ஆ ஆ தெரியுண்ணே தெரியுண்ணே தெரியும்.
என்ன மனப்பாட வசனம் ஞாபகம் இருக்கு?
செகண்ட் டே ஒரு மனக்கோடத்து சொன்னாங்க.
செவன்த் டே ஒரு மனப்பாட, அப்ப செவன்த் டே தான் நீ போயிருக்கிற.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆங்கண்ணே.
சரி சரி சரி, செவன்த் டே மனப்பாட வசனம் என்ன மனப்பாட வசனம் சொல்லு.
ஆ தெரியும் தெரியும். நான் சொல்லட்டா நான் சொல்லட்டா அண்ணே என்னண்ணே?
ம்,
டேய் சமாதானம் பண்ண.
ஆ ஆ ஆ ஆ சகோதரனும் அன்னகரங்கள் வீட்டுக்கு போவாங்கள்.
இங்க சொல்லுவோப்போ, சமாதானம் பண்ணுகிறவர்கள் வீட்டுக்கு போவாங்களா? டேய்
கொங்கி, எங்க பிள்ளைங்க அவ்வளவு அழகா சொல்லுவாங்க தெரியுமா வசனம்?
நானே தான் சொல்லுவேன்.
இங்க சொல்லு பாப்போம்.
சகோதர அன்னகரங்கள் சீக்கிரமா முடியார்கள்.
சமாதானம் பண்ணுங்க சீக்கிரமா முடிப்பாங்களாமா?
முடிச்சிடறோம் முடிச்சிடறோம் சீக்கிரமா.
சரி சரி சீக்கிரம் முடிங்க, நாங்களும் போகணும்.
ம் சரி, உங்களுக்கு ஒருத்தவங்களை கூப்பிட்டு வசனம் சொல்லி தர சொல்லலாமா?
ஓ சரி சரி இருடா. ம்
ஆ சொல்லுங்க, சீக்கிரம் சொல்கிறேன்.
இரு, சர்ச் பண்ணிட்டு இருக்கிறேன்ல.
ஆ ஆ ஆ
வாங்க, நீங்க வாங்க. இந்த பிங்க் கலர் ட்ரெஸ் வாங்க பாப்பா. அந்த அக்கா வந்து கடிக்கிறீங்களா?
வாங்க வாங்க, நான் கடிக்கிறேன். ஆ நான் கடிக்கேன்.
ஐயோ, அந்த அக்கா வந்து உங்களுக்கு வச மனப்பாடம் சொல்லி சொல்லி தர போறாங்க.
ம் ஏய் கடிச்சிடக்கூடாது.
ஆ சரி சரி சரிங்க.
ம் உங்க பேர் என்ன?
உங்க பேர் என்ன?
பிரிசில்லா.
பிரிசில்லா.
பிரிசிலா. பிரிசிலா அக்கா உங்களுக்கு மனப்பாடம் சொல்லி சொல்லி தர போறாங்க.
ஆ ஆ
முக்கியம்னு சொல்லி கடிச்சு வச்சிருவாங்க கிட்ட போனீங்கன்னா.
ம்
ஆ ஆ யாருக்கு?
சமாதானம் சமாதானம்
டேய் உனக்கு இல்லடா, இப்போ வசனத்தை சொல்றாங்க சொல்லு.
ஆ ஆ சகோதரனா?
சமாதானம் பண்ணுகிறவர்கள்
நான் பண்ணிட்டுக்கிறேன்.
டேய் நீ பண்றது இருக்கட்டு, அவன் வசனம் சொல்றாங்கடா.
ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
பண்ணுகிறவர்கள்
என்ன பண்ணிடுறாங்க?
டேய் முதல்ல சொல்லுவியாமா?
சமாதானம் பண்ணுகிறவர்கள்
சகோதரா யாருக்கு?
டேய் இப்படியாடா சொல்றது? சரி சரி சொல்லு சொல்லுமா. ஆ
பாக்கியவான்கள்.
என்ன வாக்கிய ஆண்கள்?
சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள்.
சகோதரனா அந்நியர்கள்? அப்படியா? ஆக்கிய ஆண்கள்
ஓ ம்
அவர்கள்
யாரு?
சமாதானம் பண்ணுகிறவர்கள்
ஆ ஆ சகோதர அந்நியர்கள் ஆக்கிய ஆண்கள் ஆண்கள் ஆ யார் இது?
பாக்கியவான்கள். அவர்கள் தேவனுடைய தேவனுடைய
டேய் தேவன் தெரியாதா? ஏசப்பா.
தேகானிய
புத்திரர் எனப்படுவார்கள்.
ஓ சூக சூக புத்திரர்கள்.
ஓ ஆ
மத்தேயு
லூக்கா
டேய் மத்தேயு இங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அஞ்சு அஞ்சு மத்தேயு அஞ்சு
லூக்கா அஞ்சு. யார் சொன்னா? அத்தையனா? அண்ணே லூக்கா தானே?
டேய் இல்லடா, மத்தேயு. மத்தேயு நீ படிச்சில்ல, மத்தேயு சொல்லு.
ம் ம் அத்தையோ அஞ்சாம் அதிகாரம் தொண்ணூத்தி ரெண்டாவது வசனம்.
மத்தேயு அஞ்சு ஒன்பதாம் வசனம்
டேய் தொண்ணூத்தி ரெண்டு இல்லடா, ஒன்பதாவது வசனம் தானே சொல்லிடு.
ஒன்பதாம் வசனம்.
என்னது ஒன்னாவது வசனம்?
மத்தேயு அஞ்சாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
அச்சையோ அஞ்சாம் அதிகாரம் என்னண்ணா?
ஆ ஒன்பதாவது வசனம்.
ஆ ஒன்பதாவது வசனம். ஓகே thank you, வீட்டுக்கு போ.
ஓகே, thank you. எல்லாரும் கிளாப் பண்ணிடலாமா?
Okay thank you. Clap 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 clap.
Okay சரி, அந்த பிரிசிலா அக்கா சொல்லி கொடுத்தாங்கல்ல, இப்போ நீ சொல்றியா ஒரே ஒரு டைம்?
Okay. ஆ ஓ சொல்றேனே சொல்றேனே.
ஆமா சொல்லுவியா நீங்க?
சொல்லு சொல்லு பாப்போம்.
ம் நல்லா சொல்றேனே.
தப்பு தப்பு சொல்லக்கூடாது, சொல்லு பாப்போம்.
மிக்கி கொங்கி, நீ சொல்லிட்டீனா உனக்கு நான் பனானாஸ் வச்சிருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ ஐயோ சூப்பர்ண்ணே நானு. ஓகே ஓகே ஓகே.
சரி சரி, இரு இரு ஒரு நிமிஷம். எங்க நீங்க எல்லாம் சிரிங்க பாக்கலாம்.
ஆ ஆ
சரி
சத்தமா சிரிங்க, சிரிங்க, சத்தமா சிரிங்க. இங்க பாரு, நீங்க எல்லாம் என்ன சிரிக்கிறீங்க? இப்ப பாரு, இப்ப கொங்கி சிரிக்கும் பாருங்க.
மூக்க மூக்க விட.
ஏய் டேய் டேய் கொங்கி.
ஆ என்னண்ணா என்ன சொல்றேன் சொல்லிட்டேன்.
சரி சரி, அதுக்கு முன்னாடி நீ அழகா ஒரு சிரிப்பு சிரிப்பில, கொஞ்சம் சிரிச்சு காமிச்சனே.
ஆ ம்
ஏய், தொண்டையா போச்சுடா.
நல்லா சிரி,
நல்லா சிரிச்சிடுறா, நல்லா சிரி.
நல்லா சிரி கொங்கி.
வா, சூப்பரா சிரிச்சுக்கிற.
சூப்பரா சிரிச்ச. இங்க பாரு,
ஓகே ஓகே அண்ணே, நான் மனசார சொல்றேன்.
ஆ இங்க பாரு, ரெண்டு சாக்லேட் வச்சிருக்கேன், பனானா வச்சிருக்கேன்.
ஆ super super. Okay okay okay
ஆ start start.
ஆ Mickey, நீ சொல்லிடு.
கொங்கி கொங்கி.
தொங்கி கொங்கி சொல்லிரு கொங்கி.
ம்
okay okay. சகோதரர் வன்னியர்கள் அண்ணே, யாரையும் சொல்ல மாட்டேங்கிறாங்கண்ணே.
நீங்க சொன்னா தான் சொல்லுவான், கூட கூட சேர்ந்து. ஆ
ஓகே.
சகோதரனா அன்னகர்கள் பாக்கியவான்கள். டேய் சொல்றா.
ஆ, சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். ஆ
அந்த அண்ணனை டேய்ங்கிற.
ஆ ஆ சகோதரன் அன்னகர்கள்.
சமாதானம் பண்ணுகிறவர்கள்,
ஐயா சொல்ல மாட்டீங்க.
ஐயோ, ஐயாவை சொல்ற. ஓகே ஓகே.
சகோதரன அன்னகர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் என்கிறார்கள்.
சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள்.
மத்தேயு அஞ்சாவது அதிகாரம் ஆயிராவது வசனம்.
மத்தேயு அஞ்சாம் அதிகாரம்
டேய், ஆயிராவது வசனம், ஒன்பதாவது வசனம்.
ஆ ஆ ஒன்னாவது வசனம்.
ஒன்பதாவது வசனம்.
Okay, thank you
Thank you Mickey. எல்லாரும் மிக்கி கொங்கி ஒரு கிளாப் பண்ணிடலாமா?
thank you thank you thank you.
இந்தா இந்தா
ம்
அண்ணே முடிச்சுக்கணுண்ணே.
ஒரு தரேன் தரேன் தரேன்.
பார்த்து நான் கையை கட்டினேன்.
ஐயோ ஏ பயமா இருக்குது எனக்கு.
Okay okay okay.
Okay okay சரி,
ம்.
ம் நான் நாளைக்கு வரேன்.
நீ போயிட்டு ஆ, ஆ, நாளைக்கு வராத.
ஆ ஆ
இப்போ நீ போயிட்டு ஆ, ஷைனி கூட்டு வந்துடுறியா?
ஐ சரி அண்ணா, நான் ரொம்ப குறும்புறாரு.
ஆ பரவாயில்ல, நீ ஷைனி கூட்டு வரியா?
சரி ஓகே
ஆ அதுக்குள்ள நான் இவங்களை மறுபடியும் எக்ஸசைஸ் பண்ண வச்சிடுறேன்.
ஓகே ஓகே.
ஓகேவா? ஓகே.